தூத்துக்குடி மாவட்டம் முறப்பநாடு பகுதியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆய்வு செய்து வருகிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராமசுந்தரத்திடம் கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். இந்த பகுதியில் எந்தெந்த இடங்கள்ல வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஆய்வு செய்து வருகிறார், முழு விவரங்கள்?
தற்போது தூத்துக்குடி மாவட்டம் முறப்பநாடு பகுதியில் உள்ள அந்த நீரேற்று நிலையம், அதாவது தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டத்திற்கான அந்த நீரேற்று நிலையத்துல அமைச்சர் வந்து ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். அந்த பகுதியில இந்த பகுதியிலிருந்து, அதாவது தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டம் இந்த பகுதியிலிருந்து விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு கொண்டு செல்லப்படுகிறது, தண்ணீர் வந்து கொண்டு செல்லப்படுகிறது. சுமார் அறுநூத்தி முப்பத்தி ஏழு கிராமங்களுக்கு வந்து விருதுநகர் மாவட்டத்திலும் அதுபோல நகராட்சி தூத்துக்குடி நகர் பகுதிகளில் உள்ள பல்வேறு கிராமங்களுக்கும் இந்த குடிநீர் வந்து கொண்டு செல்லப்படுகிறது. இந்த பகுதியில ஏற்பட்ட கனமழை மற்றும் பெருவெள்ளத்தால வந்து அந்த கூட்டு குடிநீர் திட்டத்துக்குரிய அந்த பைப் லைன் முழுவதுமே வந்து சேதமடைந்திருக்கிறது. அதுபோல அந்த நீரேற்று நிலையத்தில் உள்ள அந்த மோட்டார்கள் உள்ளிட்டதும் பழுதாயிருந்தது. அந்த காரணமாக பணிகள் வந்து தற்போது டுவாட் போர்டு மூலம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பணிகள் குறித்து அந்த சம்பந்தப்பட்ட துறையுடைய செயலாளர் அதிகாரிகள் வந்து நேரடியாக விளக்கம் அளித்தார். அதுபோல செயலாளர் ஐ ஏ எஸ் கார்த்திகேயனும் இந்த பகுதியில் இருந்து நேரடியாக அந்த பாதிக்கப்பட்ட இடங்கள் மற்றும் அந்த பாதிக்கப்பட்டவுடைய குழாய்கள் உள்ளிட்டவைகள் குறித்து விளக்கம் அளித்தார். நேரடியாக அமைச்சரும் தாமிரபரணி ஆற்று பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அந்த குழாய்களை நேரடியாக சென்று உடைந்த குழாய்கள் நேரடியாக சென்றும் பார்வையிட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீவைகுண்டம் பகுதிக்கு செல்கிறார் அவர். சிறு ஸ்ரீவைகுண்டம் பகுதியில அந்த பெருமாள் கோவில் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒன்றான அந்த பெருமாள் கோவில் வந்து அந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருந்தது. அந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருந்த பெருமாள் கோவில், அதே போல நீரில் மூழ்கிய அந்த மருத்துவமனை, பொன்னங்குறிச்சி பகுதியில் வீடு இடிந்த வீடுகள் உள்ளிட்டவைகளை நேரடியாக சென்று அவர் ஆய்வு மேற்கொண்டு அதற்கு அதனைத் தொடர்ந்து ஏரல் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் செல்ல இருக்கிறார்.
முழு விவரங்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.